இன்னைக்குப்பா அம்மா உங்களுக்கு ஒரு அருமையான ஸ்கின் கிரீம் செஞ்சு காட்டுறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். அம்மாவே அப்ளை பண்ணிக்கிட்டு வரதே நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. அதனால தான் உங்களுக்கு நான் இந்த இதை காமிக்கிறேன். இது ஒரு வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். இவ்வளோ பெரிய வெள்ளரிக்காய் தேவையில்லை. இதில் வந்து நம்ம பாதி கட் பண்ணிக்கிடுவோம். ஒரு பாதி வெள்ளரிக்காவை எடுத்துக்குவோம். இதை வந்து நல்லா சீவிக்கிறோம். இப்போ வந்து ஒரு அரை வெள்ளரிக்காவை சீவியாச்சு. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து இதை வந்து நம்ம ஒரு ஜல்லடையில் வச்சு இதை வந்து வெறும் ஜூஸை மட்டும் நல்லா தனியாக எடுத்துக்கணும். வெள்ளரிக்காவுடைய ஜூஸை மட்டும் நல்லா தனியாக எடுத்துக்கணும். இப்போ வெள்ளரிக்காவுடைய ஜூஸை எடுத்து வச்சுருக்கோம். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அம்மா வந்து ஆலோவேரா ஜெல்லு எடுத்திருக்கேன். இப்போ அந்த ஆலோவேரா ஜெல்லை வந்து நம்ம ஒரு ஒரு மூணு ஸ்பூனு ஆலோவேரா ஜெல் போட்டுக்குருவோம். இது ஈவியான் மாத்திரை எடுத்திருக்கேன்ப்பா. ஈவியான் மாத்திரை எல்லா மெடிக்கல்லுமே கிடைக்கிது. நம்ம ஸ்கின்க்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது இது. அதனால் இதில் ஒரு மூணு மாத்திரை எடுத்துக்கிடுவோம். இப்போ ஈவியான் மாத்திரை மூணு எடுத்திருக்கோம். இப்போ நம்ம வந்து ஈவியான் மாத்திரையை லைட்டாக சீசர் வச்சு கட் பண்ணிக்கிறோம். ஈவியானுடைய ஆயிலை இந்த ஆலோவேரா ஜெல்லோட போட்டுக்குவோம். இப்போ நம்ம ஈவியானுடைய ஆயிலை ஃபுல்லாக ஜெல்லை விட்டாச்சு. இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம வந்து வெள்ளரிக்காவுடைய ஜூஸை வந்து இதில் விட்டுக்குருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக விடணும். ஆலோவேரா ஜெல்லு, ஈவியான் மாத்திரையுடைய ஆயிலு, நம்ம வந்து வெள்ளரிக்காவுடைய ஜூஸ் ஊற்றிருக்கோம். இதை நல்லா வச்சு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் ஸ்பூனை வச்சே நல்லா அடிக்கணும். இப்போ எல்லாத்தையும் நம்ம வெள்ளரிக்காவுடைய ஜூஸை ஃபுல்லாக ஊற்றியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது வந்து நம்ம வந்து செக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயை வந்து நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஃப்ரிட்ஜில் வச்ச உடனே நம்மளுக்கு இப்படி கட்டி ஆயிரும். அப்போ இதை வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்குருவோம். ஒரு ஸ்பூன் தான் நான் விட்டுருந்தேன். இதை ஒரு ஸ்பூன் போட்டுக்குருவோம். இதையும் நல்லா நம்ம இப்படி அடிக்கணும். நல்லா ஸ்பூன்லேயே நல்லா நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா இதை வந்து கைவிடாமல் மிக்ஸ் மிக்ஸ் பண்ணணும். அப்போ மடிக்கமே தான் உங்களுக்கு நல்ல ஒரு க்ரீமாக வரும். இல்லாட்டா உங்கள்கிட்ட பீட் இருந்துச்சுன்னா பீட் வச்சு அடிச்சுக்கோ. மிக்ஸ் பண்ணியாச்சு.
நல்லா ஒரு க்ரீம் பதத்துக்கு வந்துருச்சு. பாருங்கள், எவ்வளோ நல்லா அழகாக நல்லா ஒரு க்ரீம் பதத்துக்கு வந்துருச்சு. இதை வந்து ஒரு பாட்டில்லையோ இதில் நச்சு சுத்தமான பாட்டிலை நல்லா தொடச்சி கிடச்சி சுத்தமான பாட்டிலை இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்குவோம். அவ்வளோதான்ப்பா, வெள்ளரிக்காவுடைய ஜூஸில் ஸ்கின் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. இப்படி நம்ம ஒரு பாட்டிலையோ ஒரு பாக்ஸ்லேயோ போட்டு வச்சுக்கிறணும். அம்மா வந்து உள்ள பாட்டில் இருந்து இப்போ இதிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். க்ரீமை தொட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கணும். நம்ம வந்து ஃபேஸு, கழுத்து, கையிலெல்லாம் நம்ம தேய்ச்சிக்கலாம். தேய்க்கும்போது என்ன ஆகுது, நமக்கு நல்லா ஒரு ஸ்கின் உடைய சைனிங் நல்லா கிடைக்கும். ஸ்கின் உடைய சுருக்கத்தை நல்லா போக்கும். ஒருத்தவங்களுக்கு ஸ்கின் வந்து ட்ரையாக இருக்கும். அப்போ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி போட்டோம்னா நல்லா அவங்களுக்கு நல்லா ஸ்கின் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும், நல்லா க்ளோ கொடுக்கும். இப்போ அம்மா வந்துப்பா நல்லா கையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வெளியெல்லாம் போயிட்டு வருவோம். வெளியே போயிட்டு வர மாதிரி தான் நம்மளுடைய ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நம்ம இந்த வெள்ளரிக்காய் ஜூஸை வச்சு நம்ம க்ரீம் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா, இந்த மாதிரி நம்ம போட்டோம்னா நம்ம ஸ்கின் வந்து ட்ரை ஆகாமல் நல்லா ஷைனிங்காக இருக்கும், நல்லா க்ளோ கொடுக்கும். நார்மல் வாட்டர்லேயே நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. இந்த மாதிரி நம்ம க போட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஸ்கின் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும், நல்லா க்ளோ கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு வட்டம் செஞ்சு வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் இதை வந்து ஸ்பூன் போட்டு எடுத்து நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு இது நல்லா யூஸ் ஆகும். இதை வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம டெய்லி எடுத்து இது அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.